தமிழகத்தில் பார்க்கிற இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கிற ஒரு கீரை வகை முருங்கைக்கீரை. முருங்கை மரத்தை நாம் திசைகள் தோறும் பார்த்து கொண்டே வருகிறோம். அப்படி எளிதாக கிடைக்கிற இந்த முருங்கை மரத்தை நாம் எளிதாக மறந்து விடுகிறோம். இந்த முருங்கை மரத்தினுடைய இலை, பூ, முருங்கைக்காய் இவைகளெல்லாம் அருமருந்தாக பயன்படுகிறது என்பதை நாம் நாளும் சிந்திக்க வேண்டும். சர்க்கரை நோயிலிருந்து விடுபட இந்த கீரையை வாரத்திற்கு 3 நாட்கள் பயன்படுத்தி வருவது நல்லது என்பது குறிப்பு. இந்த கீரையை பொரியல் செய்து சாப்பிடலாம், தினமுமே சாப்பிடலாம், தவறு கிடையாது. குறிப்பாக பகல் உணவோடு 40 நாளுக்கு சாப்பிட்டு வந்தால் இளைஞர்கள் ஏற்றம் பெறுகிறார்கள், விண்ணை நோக்கி பயணம் செய்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். முருங்கை காயினுடைய விதைகள் இருக்குது அல்லவா, அதை நம்ம குழம்புல முருங்கைக்காய் போடுறப்ப அந்த விதையையும் சேர்த்து சாப்பிடணும். பொங்கலில் மிளகு போல முருங்கைக்காய் விதைகளை நாம் தூர வைக்க கூடாது, அது ஏற்றத்தை தராது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். முருங்கைக்கீரையில் விட்டமின்கள் ABC அதிகம் உள்ளன. இது தவிர கால்சியம் என்கின்ற சுண்ணாம்பு சத்து அதிகம் இருக்கிறது. நீரிழிவு, காமாலை, நீர்க்கோவை, அதிமூத்திரம், பித்த மயக்கம், சர்க்கரை நோய், வெப்பத்தால் வருகிற சொறி, சிரங்கு போன்ற நோய்களுக்கெல்லாம் அருமருந்து. 110 கிராம் கீரையை எடுத்துக்கொண்டால் அதில் விட்டமின் சி 220 மில்லிகிராம் இருப்பதை நாம் நன்கு கவனிக்க வேண்டும். கீரைகள் மிகச்சிறப்பான இடத்தை பெறுவது இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையை சாப்பிட சாப்பிட தாது பலம் பெருகும், உடல் வனப்பும் நன்றாக இருக்கும். பாலூட்டும் தாய்மார்கள் இந்த கீரையை வதக்கி அதிகம் காரம் சேர்க்காமல் சாப்பிட்டால் குழந்தைகளுக்கு உரிய ஆகாரம் அவர்களுடைய அமுதமாக பொழிந்து வழியும் என்பது பெரியவர்கள் சொல்கிற பாடம். இன்றும் பாட்டி என்ன சொல்றா? குழந்தை பெற்ற பிள்ளைகளுக்கு பால் நன்கு சுரக்க, அமுதமாக பொழிய இந்த கீரையை வதக்கி சாப்பிட சொல்றா. அதிக காரம் சேர்க்கக்கூடாது என்பதுதான் குறிப்பு. பாட்டி மருத்துவத்தை இன்று பரன்மேல் வைத்த காரணத்தினால் ஒவ்வொரு இல்லமும் நடமாடுகிற மருந்தகச்சாலையாக இருக்கிறது. தமிழர்களுடைய உணவில் நாளும் ஒரு கீரை இடம்பெற வேண்டும் என்று நான் நம்புகிறேன். அது நடக்கும் என்று சத்தியமாக நம்புகிறேன். கீரைகள் இல்லா பகல் பொழுது உணவு வேண்டாம் என்று தமிழர்கள் விளக்குகிற நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று நான் நம்புகிறேன். அது நடக்கும் இந்த முருங்கைக்கீரையால்.